வாழையடி வாழையடியாக பரம்பரையாக ஜல்லிக்கட்டு மாடு அவுக்கும்போது ஜாதி பேரை சொல்லித இது வரைக்கும் மாடு அவுத்து விட்ருக்காங்க. எனக்கு விவரம் தெரிய, எனக்கு 60 வயசாச்சு, தெரியுதா? இப்போ புதுசாக வந்து ஜாதி பேரை சொல்லக்கூடாதுன்ட்டு நீங்கள் சொன்னால் நாங்கள் சொல்கிறோம், அதை நீங்கள் சட்டத்தில் நிறைவேற்றுங்க. ஜாதி கேட்டு நீங்கள் ஸ்கூலில் சேர்க்கக்கூடாது, ஜாதியை சொல்லி சலுகை கொடுக்கக்கூடாது, எதுக்குமே நீங்கள் ஜாதியை பற்றி பேசவே கூடாது. இந்த ஜாதிக்காரங்க இத்தனை விழுக்காடுன்னு சொல்லக்கூடாது, இத்தனை ஜாதிக்காரங்களுக்கு இத்தனை விழுக்காடு எந்த ஜாதிக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படியே அந்த ஆள் என்ன செய்யணும், எல்லா ஜாதியும் ஒன்று, நாமெல்லாம் இந்தியர்கள் அப்படின்ட்டு உங்களால் சொல்ல தைரியம் இருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லிட்டேன்னா எவனும் எந்த ஜாதியை பற்றி பேச மாட்டான். நீங்களே இழுத்தும் விடுவீங்க, நீங்களே சண்டையை மூட்டியும் விடுவீங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்னா கவர்மெண்ட்டும் அரசியல்வாதியும் தான் காரணம். நாங்கள் எல்லாருமே ஒன்றாத்தே இருக்கோம். ஒரு ஏரியாவில் இருக்கோம்னா எல்லா மக்களும் ஒன்றாத்தே இருக்கோம். எந்த சண்டையும் போட்டுக்கிறாம நாங்கள் பாட்டு தாயா பிள்ளையா பழகிக்கிட்டே இருக்கோம். அவன் அவன் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கான். நீங்கள் தான் கூட இருந்து சில விஷக்கிருமிகள் வந்து ஊட நுழைஞ்சிக்கிட்டு இதை டபுள் ஆக்கி கலவரத்தை தூண்டி விட்டு சண்டையை மூட்டி விட்டு அடிச்சுக்கிட்டு சாக போகிறாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அவன் அவன் பொண்டாட்டி பிள்ளைய ரோட்டில் விட்டு செத்து போவாங்க. ஆனால் உன் பொண்டாட்டி பிள்ளை தான் ரோட்டில் அலையும். ஆனால் சொன்னவன் பொண்டாட்டி பிள்ளை அமோகமாக இருப்பான். நல்லா தெரிஞ்சுக்கங்கடா முட்டா பயல்களை. எந்த ஜாதியை பற்றி வேண்டாலும் சொல்லி மாட்டை வைக்கலாம். அவன் ஜாதி அவனுக்கு பெருமை தான், யாரும் கீழேயும் இல்லை மேலேயும் இல்லை. என் ஜாதி எனக்கு பெருமை, உன் ஜாதி உனக்கு பெருமை சொல்லி அவுத்து விடு. இதில் என்ன இருக்குது? இந்த ஜாதி அவுத்து சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் எதுலேயுமே ஜாதி கேட்கக்கூடாது. அப்படி ஒரு சட்டத்தை போடு. உன்னால் போட முடியுமா? ஏன்டா அப்படி போட்டேன்னா உனக்கு ஓட்டு விழுகாது.